குருவே போற்றி, குருவே போற்றி. அபிராமி பட்டர் திருவடிகளே போற்றி போற்றி. முந்தைய பாடல்களில் வேறு சமயம் ஒன்றொன்று கொண்டாடிய வீணருக்கே என்று கூறுகின்றார். பிற சமயங்களை சைவம் அல்லாது பிற சமயங்களை பின்பற்றக்கூடாது என்று கூறுகின்றார். 64இல் வீணே பலிக்கவர் தெய்வங்கள் பாச்சென்ற மிக்க அன்பு என்று கூறுகின்றார். அபிராமி தாயே, நான் சிறு தெய்வங்களிடத்தில் பக்தி கொள்ள மாட்டேன், உன்னை தவிர வேறு எந்த தெய்வத்திடமும் அன்பு காட்ட மாட்டேன் என்கின்றார். பூண்டேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் என் புகழ்ச்சி என்று கூறுகின்றார். உன்னை தவிர வேறு என்ன, உன்னை போற்றுவேன், எல்லா பொருள்களிலும் உன்னையே காண்பேன் என்கின்றார். மற்றறியேன் பிற தெய்வம் என்று மாணிக்க வாசகர் சொன்னது போல இங்கு பட்டர் சொல்லுகின்றார். உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே என்று, உன்னையன்றி வேறு எந்த தெய்வத்தையும் நான் என் மனதிலும் நினைக்க மாட்டேன் என்று மாணிக்க வாசகர் சொல்லுவதை இங்கு பார்க்கிறோம். உன்னிடத்தில்தான் நான் அன்பு கொண்டேன் என்பது ஞானம் முதிர்ந்த நிலை, பேரின்பத்தை பெற்றுத் தருகின்ற நிலையாகும். உன்னையே புகழ்வேன் என்று கூறுகிறார். சிவனோடு ஒக்கும் ஞான நிலை அது. பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இரு நிலமும் திசை ஞான்கும் ககனமுமே. திசைகளிலும் ஆகாயத்திலும் உன் ஞான ஒளியை பார்ப்பேன் என்று சொல்கின்றார். எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி என்று அப்பர் சொல்லும் ஞான நிலை அது. இந்த மந்திரம் ஞானத்திற்கு ஒரு தலை சிறந்த மந்திரமாக திகழ்கிறது. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. அபிராமி அந்தாதியை ஒரு விரிவான சரியகிரிய யோகம் என்று பிரித்தால் 2000 பக்கத்துக்கு எழுதலாம். யாரும் எழுதல, நான் தயார். நீங்க பிரிண்ட் பண்ண ரெடின்னா அவ்வளவு செய்திகளுடைய நூல். அபிராமி பட்டர் பிற தெய்வ நெறியில் நிற்பவர்கள் பிற மதத்தை பின்பற்றுமார்கள். மதத்தை பின்பற்றுமார்கள் நம்ம மதத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்டார். அபிராமியை கும்பிட்டுட்டு வேற ஒரு தெய்வத்தை நாடி போக மாட்டார். பலிகவர் தெய்வங்களை கும்பிட மாட்டேன்னு சொன்னது இவங்க மந்திரத்துல எத்தனாவது மந்திரம் அது? 63. பலி, அதாவது பலியிடுற தெய்வங்களை கும்பிட மாட்டேன் அப்படின்னு பட்டர் உறுதி எடுக்கிறார். நம்ம எடுக்கிறது கஷ்டமா இருக்கலாம், முடியாம இருக்கலாம், முடியும் அப்பா அம்மா கும்பிட்டா அப்புறம் கும்பிட்டு தான் ஆகணும். அது அவங்க செய்தியில இருக்குது. அவங்க பேசுனதுல ஒரு மந்திரம், அந்த ஞானத்தின் எல்லை. நான் எதை பார்த்தாலும் உன்னை ஒளி வடிவமா பார்க்கிறேன். அதைத்தான் அப்பர் வந்து எல்லாம் சிவமன நின்றாய் போற்றி. அதைத்தான் அப்பர் ஈருநிலனாய் தீயாகி வானாகி மண்ணாகி பாரிடை ஐந்தாய், அது அந்த ஞானத்தின் முதிர்ந்த நிலை வரைக்கும் அதுல இருக்குங்க. ரொம்ப சிம்பிளா அபிராமி அந்தாதி பற்றி சொல்லுங்க சார். நான் அபிராமி அந்தாதியில ஒருத்தர் தெளிவா தரவா இருந்தாருன்னா படிக்கிறதுக்கு வேற விஷயங்களே கிடையாது. ஏன்னா இவர் சொல்றதெல்லாம் திருமந்திரத்தில் இருக்கு, திருமந்திரத்தை பின்பற்றி இருக்கிறாரு. இவர் சொல்றதெல்லாம் திருவாசகத்தில் இருக்கு. நேற்று ஓதுவார் வந்து நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனேன்னு பாடுறார் ஒரு ஓதுவார். அடுத்த ஓதுவார் நாயேனையும் ஒரு பொருளாக நயந்து வந்து ஆண்டு கொண்டாயின்னு பாடுறார் ஒரு ஓதுவார். நம்ம கார்த்திகை விழா மன்ற மேடையில அவங்க சொல்ல வந்த செய்தி பெருசு. மாணிக்கவாசகர் சொன்னதை பட்டர் சொல்றாருங்கிறார். நம்ம மாணிக்கவாசகரை வந்து நம்ம அவர் லெவலுக்கு நம்ம போறது ரொம்ப கஷ்டம். அவர் இருக்கிற இடம் வேற. அபிராமி வழியா போனா ஈஸி. அதெல்லாம் அவங்க மந்திரத்துல மிக சிறப்பா எளிமையா சொன்னாங்க. எல்லாருடைய உரைகளும் மிக சிறப்பா இருந்துச்சு. ரொம்ப பயனுடைய நிகழ்ச்சியாக இருந்தது. ஏதோ தேவையற்ற நகைச்சுவை சொல்லுவதும் நேரத்தை போக்குவதும் கற்பனை வார்த்தை அதெல்லாம் நம்மகிட்ட இல்லை. சிறப்பாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிறப்பு செய்கிறோம், நம்ம சிறப்பு செய்கிறோம்.